ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, காஞ்சி சங்கர காமகோடி சங்கர. சொந்தமாக ஒரு வீடு கட்டி அதில் குடியேறுவது அவ்வளவு எளிதானது கிடையாது. அப்படி கஷ்டப்பட்டு கட்டும் நாம் கட்டும் நம்முடைய கனவு இல்லத்தில் காலத்திற்கு நிலைத்து இருக்க வேண்டும். அதோடு புதிய வீட்டிற்கு குடியேறுவதால் நம்முடைய வாழ்க்கையில் புதிய அத்தியாயம் துவங்க வேண்டும். அந்த வீடு நம்முடைய திருப்பு முனையாக அமைந்து நமக்கு வளர்ச்சி, மகிழ்ச்சி ஆகியவை ஏற்பட வேண்டும் என்பதுதான் அனைவரின் விருப்பமாக இருக்கும். அப்படி புதிய வீடு கட்டுவதால் நமக்கு அதிர்ஷ்டம், அளவில்லாத நன்மைகள் ஏற்பட வேண்டும் என்றால் நாம் புதிதாக கட்டிய வீட்டில் நாம் குடியேறுவதற்கு முன்பு தெய்வீக சக்தியை அந்த வீட்டில் குடியேற செய்ய வேண்டும். ஒரு வீடு கட்டி குடி போகும் பொழுது வீட்டிற்குள் ஏதாவது ஒரு ஜீவ சக்தியை நாம் கொண்டு வர வேண்டும். வீட்டிற்குள் தெய்வ சக்தி நுழைய என்ன செய்ய வேண்டும் என்று தெரிந்து கொள்ளலாம். மனிதன் மண் மீது ஒரு வீடு கட்டி குடிபோகும்போது ஏற்கனவே அவன் வீடு கட்டுவதற்கு முன்பு அந்த மண் மீது என்ன இருந்தது, மண்ணிற்கு அடியில் என்ன புதைந்து கிடந்தது என்பது மனிதனுக்கு தெரியாது. ஆனால் சில பறவைகளுக்கு அதை அறிந்து கொள்ளும் ஞானம் நிறைய உண்டு. சிட்டுக்குருவி, புறா, அதற்கடுத்தது அணில், இவைகளுக்கெல்லாம் சூசகமான சூட்சுமமான சக்தி எல்லாம் உணரக்கூடிய ஆற்றல் உண்டு. மேலும் ஒரு வீடு கட்டி குடிபோகும் பொழுது வீட்டிற்குள் ஏதாவது ஒரு ஜீவ சக்தியை நாம் கொண்டு வர வேண்டும். ஜீவன் என்றால் மனிதன் மட்டுமல்ல, மனிதனை தாண்டு சிட்டுக்குருவி போன்றவற்றிற்கெல்லாம் ஜீவாதார சக்தி அதிகமாக இருக்கிறது. நெற்கதிர்களை வீட்டிற்குள் கட்டி தொங்க விடுவார். அதை சாப்பிட்ட குருவி இரண்டு வரும், கத்தும், கொறித்துவிட்டு பறந்து செல்லும். அதுபோல அணிலுக்கும் கூடு கட்டி கொடுப்பார்கள். தூக்கணாங்குருவி கூடு இரண்டு மூன்று எடுத்து வந்து போட்டு வைப்பார்கள். அதை இழுத்து கொண்டு போய் ஜன்னல் பக்கத்தில் அது கட்டி வைக்கும். ஆனால் இப்போது நாம் கழுதை படத்தை வைப்பது நரிமுகத்தில் முழிப்பது என்று சொல்கிறோம். புறா கூடு கட்ட வழி செய்வது, அணில் கூடு கட்டினால் கலைக்காமல் இருப்பது, சிட்டுக்குருவி வீடு கட்டுவது போன்றவற்றையெல்லாம் சாதகமான சக்திகளை கொண்டு வருவதற்கான ஆத்மாக்கள். இவைகளுக்கெல்லாம் இது போன்ற சாதகமான சக்தியை கொண்டு வருவனவற்றை நாம் விரட்டக்கூடாது. இதெல்லாம் வந்துவிட்டு போனாலே நமக்கு நல்லது நடக்கும்.
வீடு கட்ட துவங்கியதில் இருந்து தென்மேற்கு பகுதியில் தினமும் விளக்கேற்றி வைத்து வீட்டில் தெய்வீக தன்மைகளை ஈர்த்து நிலைத்து இருக்க வைக்கும். தென்மேற்கு திசை என்பது செல்வம், நிலைத்தன்மை, தலைமைத்துவம் ஆகியவை, ஆரோக்கியம், உறவுகள் ஆகியவற்றை குறிப்பதாகும். அதே போல பூஜை அறை அமைப்பதற்கு ஏற்ற திசையான வடகிழக்கு அல்லது கிழக்கு நோக்கி விளக்கேற்றி வைக்கலாம். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர காஞ்சி சங்கர காமகோடி சங்கர.